டிஜிபி அலுவலகம் வந்த ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகவினர் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகவினர் தாக்குதல் நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. டிஜிபி அலுவலகம் வந்த அவரை விசிகவினர் தாக்கியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெரி வழங்க நாம் கேட்கலாம். ஜெரி, ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகவினர் தாக்குதல் நடத்த என்ன காரணம், தற்போதைய நிலை என்னங்க?
நேற்றைய தினம் பாமக நிர்வாகி மீது சணல் குண்டு வீசி அவரை கொல்ல முயற்சித்ததாக ஒரு செய்திகள் பரவி வந்தன. அதனை எதிர்த்து புகார் கடிதம் கொடுப்பதற்காக பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் சற்று நேரத்தில் வர இருக்கிறார். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது விசிகவினுடைய தொண்டர் ஒருவர் விசிக வாழ்க என்று முழக்கமிட்டபடியே ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்க தொடங்கினார். டிஜிபி அலுவலகம் முன்பு அத்தனை மீடியாக்கள், அதாவது செய்தியாளர்கள் இருக்கும் பொழுதும் காவல்துறையினர் இருக்கும் போதும் அவருடைய முன்னிலையிலே சராமாரியாக தாக்கினார். தாக்கி அவருடைய சட்டைகள் எல்லாம் கிழிக்கப்பட்டது. அப்பொழுது எதிர் தாக்குதல் செய்வதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி அவர் பாக்கெட்டிலே வைத்திருந்த சிறிய கத்தியை கொண்டு தாக்க முயற்சி செய்த போது அவர் விசிகவினர் தப்பித்து ஓடினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அதாவது அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்ட நான்கு கால் மிருகமாக திருமா செயல்படுகிறார் என்று ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். திருமாவளவன் கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று 2 முறை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறேன், ஆனால் காவல்துறை அதனை ஏற்கவில்லை எனவும் காவல்துறைக்கு அரசுக்கும் தெரிந்தேதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது என்றும் இந்த பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். தொடர்ந்து பேசும் பொழுது கூட திருமாவளவன் மீது புகார் கொடுத்தாலும் எதுவும் நடக்காது, நிலைமை மோசமாக இருக்கிறது, கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று போலீசார் அறிவுறுத்துகின்றனர். எத்தனை முறை புகார் கொடுத்தாலும் காவல்துறை அதை ஏற்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். இன்று காலையிலேயே அவர் இந்த செய்தியாளர்கள் எல்லாம் இங்கு வந்திருப்பதை பார்த்தவுடன் இதை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறார். இங்க வந்து புகார் கடிதம் அளிக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருளுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் என்ன சம்பவம் நடந்திருக்கிறது என்று கேட்டறியவும் வந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது இவரை பார்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 4 பேர் அவரை வட்டமிட்டனர். அப்பொழுது ஒருவர் மட்டும் அவரை தாக்க முயற்சி செய்தார். அவர் தாக்கி கொண்டிருக்கும் பொழுதே இனிமேல் எங்கள் தலைவர் திருமாவை சமூக ஊடகங்களிலும் மேடையிலும் விமர்சிப்பாயா, அவரை பற்றி அவதூறாக பேசுவாயா என்று கூறி அவரை தாக்கி சட்டையை கிழித்தனர். பின்பு அவர் வைத்திருந்த கத்தியை காண்பித்த பிறகு அவர் இருசக்கர வாகனத்தில், அதாவது நம்பர் பிளேட் இல்லாத இருசக்கர வாகனத்தில் இங்கிருந்து தப்பித்து சென்றார்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ஜெரி.